குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வியாழக்கிழமை, குரு பகவானுக்குரிய நாள், குருவிற்கு உரிய நாள், லக்ஷ்மி குபேர பூஜை செய்கின்ற ஒரு நாள். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே. இருபது பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் நாலாம் நாள். அதாவது தீபம் ஏற்றுகின்ற தீபத் திருநாள். அவ்வளோ ஒரு அழகான ஒரு தீபத் திரு மாதம் கார்த்திகை மாதம். எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்குவாங்க. அமாவாசை திதி இன்றைக்கு, அதற்கு பிறகு பிரதமை திதி, விசாக நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம். திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீராமர் மூலவருக்கு அலங்கார திருமஞ்சன சேவை. பிரயாணத்திற்கு யோகினி முற் முற்புறம் இருக்க செல்லலாகாது. சூரிய உதயம் ஆறு பதினைந்து, விருச்சிக நாளிகை நாலு நாற்பத்தி ரெண்டு, திதி பிரதமை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றும் இல்லை, கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு சனி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலையில் இல்லை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் டு ஒன்னே கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கரணம் மூணு டு நாலரை. ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஆறு டு ஏழரை. சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் செலவு, மிதுனம் சிக்கல், கடகம் லாபம், சிம்மம் முயற்சி, கன்னி விவேகம், துலாம் வரவு, விருச்சிகம் சிந்தனை, தனுசு கோபம், மகரம் வெற்றி, கும்பம் எதிர்ப்பு, மீனம் நற்செயல். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மேஷம், ரிஷபம், மிதுனம், தனுசு, கும்பம். இந்த ராசிகள்லாம் கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் வந்து நாளை விசேஷம் ஒன்றும் இல்லைங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அவ்வளோதான். வேறு விசேஷம் எதுவும் இல்லை. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தெங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். வைகாசி ஐப்பசி கார்த்திகை, கார்த்திகை நான்காம் வியாழக்கிழமை. பிண்ட பித்ரு கார்த்தீக ஸ்தானம் முடிவு போத்தாயன இஷ்டி. நாளை இஷ்டி மார்க்கதி மார்க்கசிர சுத்தம் அதிதி லக்ஷ்மி விரதம் பன்னிரெண்டு நாள் சந்திர தரிசனம். லக்ஷ்மி விரதம் நாளையிலேருந்து ஆரம்பிக்க ஒரு பன்னெண்டு நாள். திருவண்ணாமலையில் தீபம் வந்து வருகின்ற இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து டிசம்பர் மூன்றாம் தேதி வரை இருக்குது. நேற்றுலேருந்து ரொம்ப, அதாவது ஒன்பது கோபுரத்துலேயும் அப்படியே விளக்கு ஜொலிச்சுக்கிட்டு இருக்குதுன்னு டிவியில் காட்டினாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்கள் பாருங்கள். கார்த்திகை தீபம், பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம். நம்ம வந்து நாகதோஷம் அகற்றும் நாகர்கோயில் நாகராஜா. நாகதோஷம் அகற்றும், அதற்கு பேரே நாகர்கோவில் தான். அதனால் போயிட்டு வாங்க. நாகர் தோஷம் அகற்றும் இது பக்கத்தில் இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. ராகு கேது தோஷம்னாவே காளகஸ்தியை சொல்லுவாங்க, திருநாகேஸ்வரர் சொல்லுவாங்க. நீங்களும் போயிட்டு வாங்க. நீங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் என்ன சமையல்? எங்கள் வீட்டில் ரசம், எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டார், ரசம், உப்பு பருப்பு, கொத்தவரங்காய் பொரியல். எனக்கு ரசம்னாவே உருளைக்கிழங்கு வேணும், ரொம்ப பிடிக்கும்னு உருளைக்கிழங்கு, அவ்வளோதான். பச்சை பச்சை சுண்டைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு அப்படியே புளிக்குழம்பு மாதிரி. வளங்களை அள்ளித்தரும் குபேர பூஜை விரதம்.
தொடர்ந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்யுங்க. எனக்கும் கடன் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. நீங்கள்லாம் என்ன வழிமுறையை கையாளுறீங்கிறதையும் சொல்லுங்கள். எப்படி தீர்க்கிறது, என்ன பண்ணுறது? உழைப்பே உயர்வு. நம்ம சோசியல் மீடியா கை கொடுக்கும்னு நினச்சேன். அது அது நம்ம என்ன தப்பு செய்கிறோன்னு நமக்கு தெரியல. அது வந்து இது பண்ண முடியல. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க வந்து இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுறது இல்லை, சும்மா என்டர்டெய்னிங்காக இருக்கிறவங்களுக்கு வேணால் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. உண்மையாலுமே கஷ்டப்படுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை. ரொம்ப சம்பளமும் வாங்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். ஓ டைம் பாஸ்க்கு இருக்கிறோம். இழந்த செல்வங்களை மீட்டுத் தரும் திருவண்ணாமலை பெருமாள். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்சதை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். குழந்தை வரத்திற்கு கிருஷ்ண ஜெயந்தி என்று குழந்தை கண்ணனை வரவேற்கும் விதத்தில் மாக்கோலமிட்டு சிறப்பாக கொண்டாடுங்கள். குருவாயூருக்கு சென்று வாருங்கள். கண்ணன் வரலாறான தசமக தசமஸ்கந்தம் பகுதியை படியுங்கள். புத்திரதோஷம் விலகும். நலமுடன் வாழ தினமும் தர்மம் செய். உன்னால் முடிஞ்சது. உன்னிடம் கடன் வாங்கியவர்களுக்கு திருப்பி செலுத்த சிறிது காலம் அவகாசம் கொடு. ரொம்ப நசுக்காதீங்கங்கிறாங்க. அப்பா அம்மாவை நேசிங்க. யாரை பற்றியும் குறை குறை சொல்லாதீர்கள். நம்மிடம் இருக்கும் குறைகளை திருத்திக் கொள்ளுங்கள். ஆமாம், யூடியூப் நம்மளை இது பண்ணலன்னா நம்ம என்ன தப்பு செய்கிறோன்னு தெரிஞ்சாதானே, நமக்கு தெரியலையே. கடமை தவறாதே. அமைதி.
தெய்வீக எண்ணங்கள், கீதையின் நாயகன். ஆயிரம் நிலவுகள் ஒன்று சேர்ந்தது போல் இருக்கும் கிருஷ்ணரின் முகம். கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. எதுவும் மாறப்போகிறதில்ல, இருக்கிறது நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன கடவுள் நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். வேத பாராயணம் நாற்பத்தெட்டு நாளைக்கும் செய்யணும் இந்த கார்த்திகை மாதத்தில். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. வேத பாராயணம், வேதத்தையும் பசுவையும் நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.